வணக்கம். இன்னைக்கு நாம நகைச்சுவை நடிகர் Jerrod Carmichaelோட சிந்தனைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா, முக்கியமா அவர் எப்படி இந்த வெட்கம், பயம் இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமான உணர்வுகளை கையாள்றார்.
ஆமா, அதை எப்படி தன்னோட படைப்புக்கு வாழ்க்கைக்கும் ஒரு ஒரு உரமா மாத்துறாருன்னு பார்க்கலாம்.
சரி, இதுல இருந்து நாம் என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா. நீங்க உங்க வாழ்க்கையிலயோ இல்ல வேலையிலயோ சில சங்கடமான உண்மைகளை எதிர்கொள்ள கொஞ்சம் தயங்குறீங்கன்னா இந்த உரையாடல் ஒருவேளை உங்களுக்கு சில புதிய யோசனைகளை கொடுக்கும்.
நிச்சயமா கொடுக்கலாம். கார்மைக்கேலோட அணுகுமுறை பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமானது.
எப்படி சொல்றீங்க?
உதாரணமா இந்த சோஷியல் மீடியா இருக்குல்ல, அதுல இருந்து அவர் கிட்டத்தட்ட முழுமையாவே ஒதுங்கி இருக்கார்.
ஓ, அப்படியா?
ஆமா, அது ஒரு பெரிய தியாகம் மாதிரியோ இல்ல ஏதோ விளம்பர யுக்தி மாதிரியோ அவர் காட்டிக்கல. தன்னோட முழு கவனத்தையும் சக்தியையும் கலைப்படைப்புல செலுத்த விரும்புறார். அதாவது ஸ்டாண்டப் நிகழ்ச்சிகள், டிவி தொடர்கள்னு.
அது சுவாரஸ்யமா இருக்கே. ஏன்னா இப்போ நிறைய பேர் சோஷியல் மீடியால தங்களோட இமேஜை பில்ட் பண்ண எவ்ளோ கஷ்டப்படும் போது இவர் அதுல இருந்து விலகி நிக்கிறது.
ஆமா, விலகி நின்னு தன் வேலையில உண்மையை பேச முயற்சி பண்றார். இதுவே ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியுதில்ல?
கண்டிப்பா. அந்த உண்மைக்கான தேடல் தான் அவரோட கலைக்கு ஒரு ஒரு முதுகெலும்பு மாதிரி.
சரியா சொன்னீங்க. அவர் சொன்ன மாதிரி தன்னோட சொந்த பயங்கள், அப்புறம் குடும்பத்தோட மறைக்கப்பட்ட ரகசியங்கள், இது எல்லாம் நேருக்கு நேரா சந்திக்கிறதுக்கு கலையை ஒரு கருவியா பயன்படுத்துறார்.
ஓ,
அவரோட அந்த ரத்தினியல் ஸ்பெஷல் ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமாம்.
அதுல அவர் தன் பாலின ஈர்ப்பு பத்தி, குடும்ப ரகசியங்கள் பத்தி ரொம்பவே ஓப்பனா பேசினார். அது ஒரு நல்ல உதாரணம்.
நிச்சயமா. அது வெறும் ஒரு ஷோ மாதிரி இல்லாம ஒரு சுய பரிசோதனை மாதிரி இருந்துச்சு.
கரெக்ட். வெட்கங்கிற உணர்வு நம்மளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுது, அதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறதுக்கு அது ஒரு பாடம்னே சொல்லலாம்.
ஆமா, அவரு சொல்ற ஒரு வரி அதை என்ன ரொம்ப யோசிக்க வச்சது. நான் எதை நினைச்சு பயப்படுறேனோ அதை நோக்கி ஓடுகிறேன். இது கேட்கவே கொஞ்சம் அதிரடியா இருக்கு. பொதுவா நாம பயத்துல இருந்து விலகி ஓடதானே நினைப்போம்.
ஆமா, அதுதான் இயல்பு. ஆனா அவர் பார்வையில பயம்ங்கிறது ஏதோ தப்பான பாதையோட அடையாளம் இல்ல.
அப்புறம்?
அது ஒருவேளை நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா கவனிக்க வேண்டிய, வளர வேண்டிய ஒரு இடத்தை காட்டுற ஒரு சிக்னலா இருக்கலாம்.
ஓ, அப்படியா பாக்குறாரு.
ஆமா, இந்த பார்வை அவரோட அந்த ஆன்மீக சிந்தனையிலையும் தெரியுது. சின்ன வயசுல கத்துக்கிட்ட மாதிரி வெளியில எங்கேயோ இருக்கிற கடவுளுங்கிற ஐடியாவை விட்டுட்டு தனக்குள்ளேயே இருக்கிற ஒரு சக்தி, ஒரு தெய்வீக ஆற்றல், முழுமையா செயல்படுற ஒரு பவர், அதை உணர்றதா சொல்றார்.
சரி, அப்போ வெளியில இருக்கிற ஒரு சக்திய சார்ந்து இல்லாம தன்னோட வாழ்க்கைக்கும் தன்னோட உணர்வுகளுக்கும் தானே பொறுப்பேத்துக்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வரார். இது பெரிய மாற்றம் இல்லையா?
ரொம்ப பெரிய மாற்றம். இந்த பொறுப்புணர்வு தான் அவரோட உறவுகளையும் பாதிக்குது.
எப்படி?
அவர் சொல்றாரு, சில சமயம் சங்கடமான உரையாடல்களை எதிர்கொள்றது கூட நல்லதுதான், பயனுள்ளதுதான்னு.
சங்கடமான உரையாடலா?
ஆமா, ஒருவேளை அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாம இருக்கலாம். ஆனா ஒரு சின்ன சங்கடம் வந்தா கூட அந்த நேர்மையான நேரடியான உரையாடல் உறவை பலப்படுத்தணும்னு அவர் நம்புறார்.
நண்பர்களோட நேர்மையான உறவு கஷ்டமான நேரங்களை எப்படி ஹெல்ப் பண்ணுதுன்னு அவர் அனுபவத்திலிருந்து சொல்றாரு.
ஆனா எல்லா சங்கடமான உரையாடலும் பயனுள்ளதா இருக்குமா? சில சமயம் அது உறவையே உடைச்சிடாதா? இதுல ஒரு ரிஸ்க் இருக்குல்ல?
நிச்சயமா ரிஸ்க் இருக்கு, மறுக்கல. ஆனா கார்மைக்கேல் என்ன சொல்றாருன்னா, அந்த ரிஸ்கை எடுக்க நாம தயாரா இருக்கணும்.
சரி.
உண்மையை மறைச்சு ஒரு பொய்யான ஒரு இணக்கத்துல வாழ்றதை விட அந்த சங்கடமான உண்மையை பேசி எதிர்கொள்றது நீண்ட கால நோக்குல ஆரோக்கியமானதுங்கிறது அவரோட கருத்து.
ஓ, இது கொஞ்சம் ஆழமான பார்வை.
ஆமா. சில சமயம் நெருங்கிய நண்பர்கள் நம்மளோட தப்பையோ பொய்யையோ சுட்டிக்காட்டி அந்த கஷ்டமான உரையாடலுக்கு பிறகும் கூட உறவு இன்னும் பலப்பட்டிருக்கும்னு அவர் சொல்றாரு.
அப்படியா?
ஆக நீங்க பாத்தீங்கன்னா அவரோட படைப்பாற்றல், ஆன்மீகம், உறவுகள்னு எல்லாத்துலயுமே உண்மைக்கும் நேர்மைக்கும் தான் அவர் முக்கியத்துவம் கொடுக்கறார்.
ஆக மொத்தம் கார்மைக்கேல் கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் என்னன்னா, நம்மள எது பயமுறுத்துதோ, எது சங்கடப்படுத்துதோ அத எதிரியா பார்க்காம ஒரு வாய்ப்பா பார்க்கணும்.
சரியா சொன்னீங்க.
அத நேருக்கு நேரா சந்திக்கும் போதுதான் உண்மையான வளர்ச்சி, ஒரு சுய புரிதல் கிடைக்குது. கலை மூலமா இந்த கஷ்டமான பயணத்தை எப்படி தைரியமா பண்ணலான்னு அவரோட வாழ்க்கை காட்டுது.
அது பர்சனல் லைஃப்ல சில சவால்களை கொடுத்தா கூட அந்த உண்மைதான் முக்கியம்னு அவர் நினைக்கிறார்.
சரி. அப்போ
இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை. நீங்க உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு மாதிரி ஒரு கட்டிலுக்கடியில ஒளிஞ்சிருக்கிற பூதம் மாதிரி பார்த்து பயந்து தவிர்க்க முயற்சி பண்றீங்க. நல்ல கேள்வி.
அது ஒரு கஷ்டமான உரையாடலா இருக்கலாம், இல்ல ஒரு புது முயற்சியா இருக்கலாம், இல்ல உங்களுக்கே பிடிக்காத உங்க ஒரு சுபாவமா கூட இருக்கலாம்.
சரி, அந்த பயத்தை இல்ல அந்த சங்கடத்தை கொஞ்சம் நேருக்கு நேரா நின்னு சந்திச்சா அது உங்களுக்கு என்ன மாதிரியான எதிர்பாராத பாடங்களை இல்ல ஒரு தெளிவை கொடுக்கலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா யோசிக்கணும்.
சில சமயம் நாம தேடுற பெரிய வெளிச்சம் நாம பார்க்க தயங்குற அந்த இருட்டுக்குள்ளதான் ஒளிஞ்சிருக்கலாம் இல்லையா?